வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. பள்ளி மாணவ மாணவிகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் ஆர்ப்பாட்டம். ஆறு ஆண்டுகளாகியும் பள்ளி மைதானத்தை ஒதுக்கி தராத எட்டிமடை பேரூராட்சி நிர்வாகம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடமும் மனு கொடுத்தாச்சு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடமும் மனு கொடுத்தாச்சு. என்னாச்சு என்னாச்சு? மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் கொடுத்த மனுக்கள் என்னாச்சு என்னாச்சு? வணக்கம். கோவை மாவட்டம் காக்கா சாவடியில் உள்ள எட்டிமடை பேரூராட்சி அலுவலகத்திற்கு முன்பு பல ஆண்டுகளாக இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கும் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் விளையாடுவதற்கு விளையாட்டு மைதானம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் பேரில் எட்டிமடை பேரூராட்சியில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆறு ஆண்டுகளாகியும் இதுவரை விளையாட்டு மைதானத்திற்கு உண்டான இடத்தை ஒதுக்கித் தராத தமிழக அரசை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறையை கண்டித்தும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் எட்டிமடை பேரூராட்சி அலுவலகத்திற்கு முன்பு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் வே ஈஸ்வரன் தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி பி முத்துசாமி, அமைப்பு செயலாளர் செல்வராஜ், பொருளாளர் பெருமாள் சாமி, தலைமை நிலைய செயலர் ராஜ், உறுப்பினர்கள் அப்பாஸ், ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகளும் பல்வேறு கட்சிகளை சார்ந்த தோழர்களும் காக்காசாவடி கிராமத்தைச் சேர்ந்த முன்னாள் ஆசிரியர், பொதுமக்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காக்காசாவடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்காக குரல் கொடுத்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவரும் ஏழை மாணவ மாணவிகளின் போர் படை தளபதியுமான வே ஈஸ்வரன் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தூங்காதே, தூங்காதே,
தூங்காதே, தூங்காதே,
தூங்காதே, தூங்காதே,
தூங்காதே, தூங்காதே,
தமிழ்நாடு அரசே தூங்காதே,
தமிழ்நாடு அரசே தூங்காதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு, பள்ளி கூடத்துக்கு இடம் வழங்க
பள்ளிக்கூடத்துக்கு இடம் வழங்க
உடனடியாக நடவடிக்கை எடு, தமிழ்நாடு அரசே நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு. தமிழ்நாடு அரசே நடவடிக்கை எடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
மனு கொடுத்து நாளாச்சு, மனு கொடுத்து வருஷமாச்சு, தூங்குகிறது தமிழக அரசு, தூங்குகிறது தமிழக அரசு.
மனு கொடுத்து நாளாச்சு, மனு கொடுத்து வருஷமாச்சு. தூங்குகிறது தமிழக அரசு, தூங்குகிறது தமிழக அரசு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மாணவர்களுக்கான போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
மாணவருக்கான போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
மாணவர்களுக்கான போராட்டம்.
மாணவருக்கான போராட்டம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
ஒதுக்கி கொடு, ஒதுக்கி கொடு.
ஒதுக்கி கொடு, ஒதுக்கி கொடு.
பள்ளிக்கான இடத்தை
பள்ளிக்கான இடத்தை
ஒதுக்கி கொடு, ஒதுக்கி கொடு.
ஒதுக்கி கொடு, ஒதுக்கி கொடு.
தமிழக அரசே ஒதுக்கி கொடு.
தமிழக அரசே ஒதுக்கி கொடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
மனு கொடுத்து நாளாச்சு,
மனு கொடுத்து நாளாச்சு.
கோரிக்கை வச்சு வருஷமாச்சு, கோரிக்கை வச்சு வருஷமாச்சு.
கோரிக்கை வச்சு வருஷமாச்சு. கோரிக்கை வச்சு வருஷமாச்சு.
தமிழ்நாடு அரசு காக்காசாவடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நானூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கின்ற உயர்நிலைப் பள்ளியில் மிக சிறப்பாக செயல்படுகின்ற பள்ளி இந்த பள்ளி. ஆனால் இந்த பள்ளிக்கு கழிப்பிடம் கட்டுவதற்கு இடமில்லை, விளையாட்டு மைதானத்திற்கு இடமில்லை, மாணவர்கள் ஓடி ஆட விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த கல் பள்ளி வளர்கின்ற ஒரு சூழலில் இந்த பள்ளிக்கு அருகாமலேயே ஒரு ஏக்கர் பக்கமாக இடம் இருக்கிறது. இந்த இடத்தை பள்ளிக்கு வழங்க வேண்டும் என்று பேரூராட்சியில் தீர்மானம் போடப்பட்டு ஆறு ஆண்டுகளாகிறது. ஆனால் இன்னும் தமிழ்நாடு அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து அந்த இடத்தை பள்ளிக்கு வழங்கவில்லை. அரசு பள்ளிகளை வளர்த்துகிறோம் என்று சொல்லுகின்ற தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆறு ஆண்டுகளாக இதை வேடிக்கை பார்க்கிறார் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம். இந்த பள்ளி ஏழை எளிய மாணவர்கள் படிக்கின்ற பள்ளி. இந்த பள்ளிக்கு உடனடியாக அருகாமையிலே இருக்கின்ற வருவாய்த்துறையினுடைய நிலத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த பள்ளி மேலும் மேலும் வளர வேண்டும். இந்த பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட வேண்டும். அதனால் இங்கே இருக்கின்ற அரசு நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர், முதன்மை கல்வி அலுவலர், அதே மாதிரி வருவாய் அலுவலர்கள் எல்லோரும் இந்த பள்ளிக்கு வந்து ஆய்வு செய்து இந்த பள்ளிக்கு அருகாமையில இருக்கின்ற இந்த இடத்தை ஒப்படைக்க வேண்டும். ஏற்கனவே சர்வே எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடியே சர்வே முடிஞ்சு எவ்வளவு இடம் கொடுக்கலாங்கிறதையும் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனாலும் அந்த ஃபைல் எல்லாம் தூங்கிட்டு இருக்கு. நான் கேட்கிறேன், அரசு அதிகாரிகள், ஆட்சியாளர்களை கேட்கிறேன், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இடம் கிளம்புவதற்கு ஏன் இவ்வளவு தாமதிக்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க இருக்கின்ற மக்கள் ஒரு போராட்டத்தை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கின்றோம். மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம், பெற்றோர்கள், இங்கு இருக்கின்ற பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்துக்கு கூட காவல்துறை அனுமதி மறுத்து விட்டார்கள். ஒரு காரணம் சொன்னாங்க. என்ன காரணம்னா, அரசாங்கத்துக்கிட்ட அணுகி நிவாரணம் பெற்றுக் கொள்ளுங்கள், போராட்டம் வேண்டாம் என்று இந்த போராட்டத்திற்கு தடை செய்திருக்கிறார்கள். தடை மீறி இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மாணவர்களுக்காக, இந்த மக்களுக்காக நான் கேட்கிறேன், ஆறு வருஷமா இங்கே இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களிடம் நேரடியாக இங்கு இருக்கின்ற ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மனு கொடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடவடிக்கை எடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் தனிப்பட்ட முறையில் மாவட்ட ஆட்சியரிடம் இதை தெரிவித்திருக்கின்றேன். முதல்வருடைய தனிப்பிரிவிற்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் பள்ளிக்கல்வித்துறை செயலாளருக்கும் நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். ஆதாரங்கள் இருக்கின்றது. தொடர்ந்து பல வருடங்களாக அரசை வலியுறுத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததற்கு பின்பு நாங்கள் இங்கே கூடியிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசு இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெடிக்கின்ற ஒரு சூழலுக்கு முன்பு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழ்நாடு அரசிற்கு கோரிக்கை வைக்கின்றோம். நிச்சயமாக ஒரு பத்து நாட்களுக்குள் இதற்கான முயற்சியிலே தமிழக அரசு ஈடுபட வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம். மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லுவோம். வெற்றி பெறும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். எங்களுடைய குறிக்கோள் இந்த பள்ளிக்கு அருகாமையில் இருக்கின்ற இடத்தை உடனடியாக தமிழ்நாடு அரசு எடுத்து தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. உடனடியாக இதை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சரையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல இங்கு இருக்க இருக்கக்கூடிய கோவை மாவட்ட ஆட்சியர் இந்த போராட்டத்தில் இந்த மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உடனடியாக இந்த பணியை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா, இப்ப பள்ளி கல்வித்துறை வந்து இடம் வழங்கலைங்களா, இல்ல இந்த பேரூராட்சி நிர்வாகம் வந்து இடம் வழங்க?
பேரூராட்சி நிர்வாகம் ஏற்கனவே தீர்மானம் போட்டு அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப அரசாங்கம் மாவட்ட ஆட்சியர் இதன் மேல் துரித நடவடிக்கை எடுத்து இந்த வழக்கு இந்த இடத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக போன் பண்ணி மாவட்ட ஆட்சியர் கேட்கணும், இந்த மாதிரி எங்களுக்கு கோரிக்கை வந்திருக்கு, ஏன் இந்த பள்ளிக்கு இடத்து கொடு எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் கேட்க முடியாது? இடத்தை வழங்கணும்னு சொல்லி பேரூராட்சி தீர்மானம் போட்டாங்க. அப்ப உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் ஏன் நீங்க அந்த இடத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த குழந்தைகளுக்கு தானே, அரசு பள்ளி மாணவர்களுக்கு தானே. இங்க சுத்தி பல தனியார் பள்ளிகள் பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர்ல விரிஞ்சு கிடக்குது. ஆனா இந்த அரசு பள்ளிக்கு இடம் குறைவா இருக்கு. உள்ள போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டாய்லெட் போக முடியாது, புதுசா டாய்லெட் கட்ட முடியாது, வெளியில வந்து பொது கழிப்பிடத்தை உபயோகப்படுத்துறாங்க. மாணவர்களுக்கு விளையாட்டு இடம் இல்லை. அப்ப என்ன பண்ணுவாங்க? அந்த மாணவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கின்றோம். தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ள வேண்டும், உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
நில அளவுத்துறையும் நிலத்தை அளந்து கொடுத்ததுக்கு அப்புறமும் நடவடிக்கை இருக்காம எடுக்காமையே இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
அரசாங்கம் மெத்தனமாக இருக்கிறது. மாணவ ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வி மீது தமிழ்நாடு அரசுக்கு அக்கறை இல்லை என்பது இது தெரிகிறது. நீங்க புள்ளி விவரம் எல்லாம் சொல்ல வேண்டாம், இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி சொல்லுங்க. இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஏன் இடம் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அதுக்கு மட்டும் ஒரு பதில் சொல்லுங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு அனுப்புற கடிதங்களை நீங்க பாக்குறீங்களா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் அனுப்புனேன், நீங்க ஏங்க பார்க்கல? இந்த கோரிக்கை இருக்கிறது உங்களுக்கு தெரியாம போச்சா? மாவட்ட ஆட்சியருக்கு தெரியலையா? ஏன் நீங்க இந்த பள்ளிக்கூடத்துக்காக இந்த இடத்தை வழங்குறதுக்கு இவ்வளவு மெத்தனமா இருக்கிறீங்க? அதனால எல்லாரையும் கண்டித்து நாங்கள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசு இதை புரிந்து கொள்ள வேண்டும். இடத்தை வழங்கு,
இடத்தை வழங்கு.
பள்ளிக்கு இடத்தை வழங்கு.
பள்ளிக்கு இடத்தை வழங்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பள்ளிக்கு இடத்தை வழங்காத தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
பள்ளிக்கு இடத்தை வழங்காத தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசை கண்டிக்கின்றோம்.
பர்மிஷனே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நீங்கள் ஒரு இது பண்ணிட்டீங்க, முடிச்சுட்டு
ரொம்ப நேரம் இல்லை, ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடறேன்.
இன்னும் பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுங்களே.
இல்லை இல்லை பத்து நிமிஷத்துல முடிச்சுக்கிறேங்களே.
இல்லை இல்லை, இப்போ சார் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகி.
ஒரு ஒரு நல்ல கோரிக்கை, கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்காக கொஞ்சம்
இல்லை இல்லை, அது அங்கே முடிச்சு இல்லை, நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, அனுமதிக்கப்பட்ட இடத்துல சார் பண்ணால் பரவாயில்ல, இந்த இடத்துலலாம் எதுவும் கொடுத்ததே இல்லை.
சார். நீங்கள் இதுக்கு இல்லை நீ இல்லை இல்லை நீ
நீங்கள் முடிச்சுக்கங்க, அப்புறம் சார் இல்லை சார், அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் குயிக்காக முடிச்சிட்டிங்க ஏன்னா நீங்கள் அனுமதிக்கப்பட்ட இடத்துல நீங்கள் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல.
ஒரு டென் டென் மினிட்ஸ் நாங்கள் முடிச்சுக்கிறோம். டென் மினிட்ஸில் முடிச்சுக்கிறேன் சார். ஒரு டென் மினிட்ஸில் முடிச்சுக்கிறேங்க. ஒரு ஒரு நல்ல கோரிக்கை டென் மினிட்ஸில் முடிச்சுக்கிறேன். நாங்கள் சொன்னால் சொன்ன மாதிரி இருப்போம் சார். நீங்கள் நீங்கள் இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கலன்னா எப்படி நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் ஆமாங்க, நீங்கள் கொஞ்சம்
இதுக்கெல்லாம் நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
குழந்தைகளுக்காண்டி பண்றோம். அது ரைட்டு. நீங்கள் உங்களுக்கு சட்ட ரீதியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது,
எல்லா வாய்ப்புகளும் பயன்படுத்தியாச்சு. அது என்ன லிஸ்ட் கொடுங்க, நான் கொடுத்தேன்ல.
அதிகாரி இருக்காங்க, நீதிமன்றம் இருக்குது.
இங்க இங்க பாருங்க, எல்லாமே நான் கொடுக்குறேன். நீங்க பாருங்க, நீங்க வந்து முதல் காரணம் என்ன மறுத்திருக்கீங்க, துறையை தாடி நிவாரணம்னு சொல்லியிருக்கீங்க. இங்க பாருங்க, இருபத்தெட்டு ஜூலை இருபத்தி நாலுல நான் போட்ட மனு, minister school education, school education secretary. இது பாருங்க, ஏழு பதினொன்று இருபத்தொன்னுல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சார்கிட்ட இந்த மனுவை வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு மனு கொடுத்து எங்களால் நடக்க முடியல. நடக்காததுக்கு அப்புறம் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வெயிட் பண்ணி இவ்வளோ தூரம் ஒரு போராட்டத்தை எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி இந்த குழந்தைகளுக்காக நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
இல்லை இல்லை சார், நான் இங்கே நான் ஒன்றே ஒரு விஷயம், இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, பண்ணியாச்சு, கொஞ்சம் குயிக்காக முடிச்சுட்டு
முடிச்சிடறேன், குயிக்காக முடிச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சிடறேன்.
ஏன்னா போக்குவரத்து நிறையா இதெல்லாம் இருக்குது, அதுக்காக தான்
அதுக்கு மேலே எங்
போக்குவரத்துல இடைஞ்சவே இருக்காதுங்க சார்.
சொல்கிறேங்க சார்.
நாங்கள் எந்த இடைஞ்சலும் பண்ண மாட்டாங்க.
அதாவது அதாவது இங்கே பாருங்க, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, ஏரியா இன்ஸ்பெக்டர் நான், எனக்கு தான் இங்கே உள்ள விஷயம் தெரியும்.
ஆமாங்க சார். ஆ தெரியும். ஆமாங்க சார்.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அனுமதி வாங்கிட்டு பண்ணுறதுலாம் எங்களுக்கு ஒன்றும் இஷ்யூவே கிடையாதுங்க. அனுமதி இல்லாத பண்ணுறது தான் இப்போ நம்ம சொல்கிறேங்க.
முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் பத்து நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன் சார்.
முடிங்க, தயவு செஞ்சு
முடி முடிச்சுக்கிறேன் சார், முடிச்சுக்கிறேன் சார். அதை வச்சுக்க நீங்களும், உங்களுக்கு தான்.
முடிங்க சார்.
இடம் கொடு, கல்வி கட்ட இடம் கொடு.
இடம் கொடு, இடம் கொடு, பள்ளி கட்ட இடம் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, பள்ளி கல்விக்கு இடம் கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, பள்ளி கல்விக்கு இடம் கொடு.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், மாணவர்களுக்கான போராட்டம்.
மாணவர்களுக்கான போராட்டம். உடனடியாக இடம் கொடு.
உடனடியாக இடம் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக இடம் கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக இடம் கொடு.
மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உடனடியாக இடம் கொடு, இடம் கொடு, இடம் கொடு.
மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உடனடியாக இடம் கொடு, இடம் கொடு, இடம் கொடு.
மாணவர் கல்விக்கு இடம் கொடு.
மாணவர் கல்விக்கு இடம் கொடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
கோரிக்கை வைத்தோம், கோரிக்கை வைத்தோம்,
கோரிக்கை வைத்தோம், கோரிக்கை வைத்தோம்,
மனு கொடுத்தோம், மனு கொடுத்தோம்.
மனு கொடுத்தோம், மனு கொடுத்தோம்.
கண்டுக்கல, கண்டுக்கல,
கண்டுக்கல, கண்டுக்கல,
மாணவர்களை கண்டுக்கல,
மாணவர்களை கண்டுக்கல,
கண்டுக்கல, கண்டுக்கல,
கண்டுக்கல, கண்டுக்கல,
மாணவர்களை கண்டுக்கல, பள்ளிக்கூடத்தை கண்டுக்கல, பள்ளிக்கூடத்தை கண்டுக்கல, இடத்தையும் வழங்கல, இடத்தையும் வழங்கல.
மாணவர்களை கண்டுக்கல, பள்ளிக்கூடத்தை கண்டுக்கல, பள்ளிக்கூடத்தை கண்டுக்கல, இடத்தையும் வழங்கல, இடத்தையும் வழங்கல.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
முதல் கட்ட போராட்டம்.
முதல் கட்ட போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
முதல் கட்ட போராட்டம்.
முதல் கட்ட போராட்டம்.
வெடிக்கும் வெடிக்கும் போராட்டம் வெடிக்கும்.
வெடிக்கும் வெடிக்கும் போராட்டம் வெடிக்கும்.
தமிழக அரசு, தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடு.
தமிழக அரசு, தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடு.
பள்ளிக்கு இடத்தை வழங்கு, பள்ளிக்கு இடத்தை வழங்கு.
பள்ளிக்கு இடத்தை வழங்கு, பள்ளிக்கு.
அன்பார்ந்த நண்பர்களே, காக்கசாவடி உயர்நிலைப் பள்ளிக்கு இடம் வழங்க வேண்டும் என்று கடந்த ஆறு ஆண்டுகளாக நாம் பல்வேறு வகையில் நடவடிக்கைகள் எடுத்தோம். இன்றைக்கு தான் அதற்கு ஒரு உருப்படியான இந்த ஆர்ப்பாட்டம் வாயிலாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அளவுக்கு நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுக்கு முன்பாகவே நாம் நிற்பதற்கு நேராக இடத்தை அளந்து பள்ளிக்கு ஒதுக்கி ஒதுக்குவதற்கு எல்லா முடிவுகளும் செய்யப்பட்டது. ஆட்சி மாற்றம் ஆனவுடன் அப்படியே அது பில்டிங் ஆகிவிட்டது. தற்பொழுது பள்ளிக்குள் இரண்டு பள்ளிக்கூடங்கள் செயல்படுகின்றன. ஆரம்ப பள்ளியும் இருக்கிறது, உயர்நிலைப் பள்ளியும் இருக்கிறது. கிட்டத்தட்ட நானூறு ஐம்பது குழந்தைகளுக்கு மேல் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை ஒன்றியத்திலேயே இந்த காக்கசாவடி பள்ளி தான் பெரிய பள்ளியாக செயல்பட்டு வந்தது. தொடர்ந்து இப்போது உயர்நிலைப் பள்ளியான ஏழு ஆண்டுகளில் தொடர்ந்து அத்தனை குழந்தைகளும் பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி எடுக்க தேர்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிற பள்ளி ஒரே ஒரு குறை இந்த இடப்பற்றாக்குறை தான். இடம் இல்லாத காரணத்தினால் உள்ளே போய் பார்த்துக்கலாம் தெரியும். மூ மூணு மூணு அடுக்கு வச்சு உள்ள கடைசியில் ஒரு பில்டிங் ஆகிட்டு இருக்குது. இந்த இடம் கிடைச்சதுனாக்கா அழகாக விளையாட்டு மைதானம் பயன்படுத்தலாம், கடைசியில் ப கட்டடங்களும் கட்டலாம். அதனால் தொடர்ந்து நம்ம நடவடிக்கை எடுத்து ஆரம்பிச்சுட்டா முடிகிற வரைக்கும் உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்து அது உருப்படியாக முடிச்சு கொடுக்கணும்னு அந்த பள்ளிக்கூடத்துடைய முன்னாள் ஆசிரியர்ங்கிற முறையில் உங்கள் எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். வருகிற அனைவருக்கும் மனப்பூர்வமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
முடியும். ஆனா எதுவுமே வழி இல்லாத குழந்தைகள் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடத்தை வளர்த்துறது தான் இந்த சமூக பொறுப்பு இருக்கு. கடந்த மூணு நாளா நாலு நாளா வீடு வீடா போய் நம்முடைய நோட்டீஸை இந்த பள்ளிக்காக போராட்டம் நடத்துறங்கிற தகவலை இங்க இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஜோதிபாசு, ஆசிரியர், இது அப்பாஸு எல்லாருமே சேர்ந்து தொடர்ச்சியா டெய்லி வீடு வீடா போய் இந்த நோட்டீஸை கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லா மக்களுக்கும் இந்த செய்தி போயிருக்கு. காவல்துறை வந்து ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக நமக்கு அனுமதி மறுத்தாலும் கூட நமக்கு பாதுகாப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியை சரியாக நடத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருக்கின்ற தோழர்கள் அனைவரும் இணைந்து தொடர்ச்சியாக இந்த இடம் இந்த பள்ளிக்கு செல்லுகின்ற வரை இந்த போராட்டம் நடத்தணும். இது வந்து முதல் தடவையாக நடத்தி இருக்கிறோம். முதல்ல இங்க வந்து இந்த பள்ளிக்காக இங்க வந்திருக்கிற உங்களை மனமார்ந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஏழை குழந்தைகளுக்காக இங்கே வந்து நிற்க வேண்டும் என்று வந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த பள்ளிக்கு இந்த இடத்தை வழங்கும் வரை நம்முடைய போராட்டம் தொடரும். இன்னும் தாய் குலங்கள் அதிக அளவில் இந்த போராட்டத்திற்கு வர வேண்டும். இன்னும் இதனால் இன்னைக்கு ஒரு நாள்னால இந்த ஒரு நாள் முடிஞ்சு போக போறதில்லை. இந்த இடம் எடுத்து கொடுக்கிற வரைக்கும் நம்முடைய போராட்டம் நடக்கணும். இது அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இன்னைக்கு போகும். இதுக்கு பின்னாடி நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் நீங்க ஒத்துழைங்க. நிச்சயமா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள இந்த இடத்தை வந்து பள்ளிக்கு வழங்கக்கூடிய வகையில நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையில நம்ம தொடர்ச்சியா நடவடிக்கை எடுப்போம். அனுமதி வழங்காவிட்டாலும் நமக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்த நிகழ்வை நடத்தி கொள்ள இங்கே வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற காவல்துறை மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் போராட்ட களத்திலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.